தொழிலாளர் ஊடகம் பத்திரிகை வெளியீடு. தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் தொழிலாளர் ஊடகம் பத்திரிகை வெளியீட்டு விழா சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள கயா பார்ட்டி ஹாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான சங்கத்தின் நிர்வாகிகள், பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். சங்கத்தின் பொதுச் செயலாளரும் தொழிலாளர் ஊடகத்தின் நிறுவனரும் தொழிலாளர்களின் பாதுகாவலர் சமூக ஆர்வலர் திரு இ.கே. வடிவேலன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. மாநில தொழிலாளர் ஊடக ஆசிரியரும் மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் ஜே. செங்குட்டுவன் அவர்கள் நிகழ்ச்சியை அருமையாக நடத்தினார். சிறப்பு அழைப்பாளர்கள். முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள்.
சிறப்பு அழைப்பாளர்களாக மாண்புமிகு நீதி அரசர் திரு என் கிருபாகரன் அவர்கள், தமிழ்நாடு பத்திரிகையாளர் நல சங்கத்தின் தலைவர் திரு எஸ் சரவணன் அவர்கள், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் திருமிகு ஜி மோகனகிருஷ்ணன் அவர்கள், காவல் உதவி ஆணையாளர் திருமிகு ஜி மகேந்திரன் அவர்கள், H6 காவல் ஆய்வாளர் திருமிகு சி பிரபு அவர்கள். சங்கம் பல ஆண்டுகளாக வியாபாரிகள் மற்றும் தொழிலாளர்கள் உரிமைகளை பெற்றுத்தந்து பொதுமக்கள் நலனுக்காக பல இலவச மருத்துவ சேவைகள், முதியோர்களின் பென்ஷன்களை பெற்றுத்தந்து, கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்குதல், நலவாரியத்தின் மூலம் பல சலுகைகளை பெற்றுத்தந்து, இப்படி பல சமூக சேவை செய்து மக்கள் மனதில் நல்ல மதிப்பும் மரியாதையும் சங்கம் பெற்று வருகிறது. அந்த வகையில் தொழிலாளர் நலனுக்காக தொழிலாளர் ஊடக பத்திரிகை துவங்கப்பட்டது. தொழிலாளர் ஊடகம் பத்திரிகையின் முதல் பிரதியை மாண்புமிகு நீதி அரசர் என் கிருபாகரன் அவர்கள் வெளியிட தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் திரு எஸ் சரவணன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். பின்பு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
மாநில ஊடக சட்ட ஆலோசகர் திரு டி கோவிந்தராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. தொழிலாளர் சங்க மாநில கௌரவ தலைவர் திரு ஆர் ஜி அருணாச்சலம் அவர்கள், தொழிலாளர் ஊடக ஆசிரியர் திரு ஆர் எஸ் பிரதாப் சந்திரன் ஆகியோர்கள் முன்னணியில் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் திரு எஸ் செல்வ பாலாஜி அவர்கள், மாநில பொருளாளர் திரு எஸ் திருமலை அவர்கள், மாநில தொழிலாளர் அணி செயலாளர் திரு பி டி முருகன் அவர்கள், மாவட்ட தலைவர் திரு என் முருகன் ஆகியோர்கள் வரவேற்புரை செய்தார்கள். மக்கள் மருத்துவர் டாக்டர் சரத்ராஜ் ஜெயச்சந்திரன் எம்டி அவர்கள், தொழிலதிபர் திரு எஸ் வி பாலசுப்ரமணியன் அவர்கள், திரு எஸ் ராஜேந்திரன் ஏஇ டிஎன்இபி அவர்கள், தொழிலாளர் சங்க மாநில சட்ட ஆலோசகர் திரு ப ஜெய்ஹரி எம்ஏபிஎல் அவர்கள், தொழிலதிபர்கள் மாநில துணைத் தலைவர் திரு எம் சத்தார் அவர்கள், தொழிலாளர் அணி சென்னை மாவட்ட தலைவர் திரு இ டி சுந்தரராஜன் அவர்கள், பீப்புள் டுடே தமிழ்நாடு பத்திரிகையாளர் நலசங்க பொதுச் செயலாளர் திரு ஜி சத்யநாராயணன் அவர்கள், தமிழ்நாடு நேதாஜி சமூக சேவை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் திரு எஸ் வன்னியராஜன் அவர்கள், அச்சம் தவிர் இதழ் திரு பூவே ராஜசேகரன் அவர்கள், இந்திய வரலாறு திரு காதர் அவர்கள், நேதாஜி சமூக சேவகர் திரு பி விசாகபதி அவர்கள், தேசிய ரிப்போர்ட்டர் திரு பி தங்கதுரை அவர்கள், சிந்தனை முரசு திரு என் மூர்த்தி அவர்கள், உள்ளாட்சி டுடே திரு ஆர் ரவி அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிரஸ் அடையாள அட்டை வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பல பேருக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. கலந்து கொண்ட அனைவருக்கும் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு கே சின்னக்கண்ணன் அவர்கள் மற்றும் மாநில செய்தி மற்றும் விளம்பர பிரிவு திரு எல் சங்கர் ஆகியோர்கள் நன்றியை தெரிவித்தார்கள். தொழிலாளர்களின் உரிமைகளை பெற்றுத்தரும் சங்கத்திற்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சங்கத்தில் இணைவீர், உரிமைகளை பெறுவீர். நன்றி.